ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்
சந்தனம் கலந்த குங்குமம் பொது திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, அன்பருளம் புகுந்த பெருமாளுக்கு அரோகரா. சந்தனம் கலந்த குங்குமம் புனைந்தணிந்த கொங்கை சந்திரம் ததும்பசைந்து தெருவூடே சங்கினம் குலுங்க செங்கை எங்கிலும் பணிந்துடம்பு சந்தனம் துவண்டசைந்து வருமா போல் கொந்தளம் குலுங்க வஞ்சிலம்பு பொங்க இன்சுகங்கள் கொஞ்சி பொன் தொடர்ந்திடும் பொன் மடவார்த்தோள் கொங்கை பைங்கரம் புணர்ந்தழிந்துணங்கலும் தவிர்ந்து கொஞ்சு நின் சரண்கள் அண்ட அருள்தாராய். தந்தனந்த செஞ்சிலம்பு கிண்கிணின் குலங்கள் கொஞ்ச தண்டயம் பதம் புலம்ப வருவோனே சந்தனம் புனைந்த கொங்கை கண்களும் சிவந்து பொங்க சண்பகம் புனம் குரம்பொன் அணைமார்வா வந்த நஞ்சு கந்த மைந்த கந்தரன் புணர்ந்த வஞ்சி மந்தரம் பொதிந்த கொங்கை உமையினும் மைந்த நென்று கந்து விஞ்சு மண் பணிந்த சிந்தை அன்பர் மங்கலின்றுளம் புகுந்த பெருமாளே. கொந்தளம் குலுங்க வஞ்சிலம்பு பொங்கையின் சுகங்கள் கொஞ்சி பொன் தொடர்ந்திடும் பொன் மடவார்த்தோள் கொங்கை பைங்கரம் புணர்ந்தழிந்துணங்கலும் தவிர்ந்து கொஞ்சு நின் சரண்கள் அண்ட அருள்தாராய் மங்கலின்றுளம் புகுந்த பெருமாளே. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.